அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுந்தரவடிவேல் ஐயா அவர்கள் கேட்டிருக்காரு, ஒருவர் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அரசாங்கத்தால் அவருக்கு கொடுக்கப்படும் கௌரவ பதவிக்கு, பணத்துடன் கௌரவ பதவிக்கு 6, 9, 10 இவற்றில் எந்த பாவம் காரணமாகும்? தசா புத்தி அந்தரம் இவற்றுள் எது இந்நிகழ்வுக்கு காரணமாக இருக்கலாம்? தயவு செய்து விளக்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பொதுவாக வந்து இப்போ கௌரவம் அப்படின்னா வந்து ஒன்றாவது பாவம் சார். அதாவது கௌரவம் அப்படிங்கிறது ஒன்றாவது பாவங்கிறதால ஒன்றாவது பாவங்கிறது இங்கே வரணும். 9ங்கிறத விட 1 எடுத்துக்கலாம். அதாவது வெறும் 6, 10 தசா புத்திகள் வெறும் 6, 10 அப்படின்னு தொடர்பு கொள்ளும் போது அது வந்து ஒரு நல்ல அமைப்பு, அது வந்து அதிகாரத்தோட கொடுக்குற மாதிரி. ஆனால் கௌரவங்கிறதால இங்கே ஒன்றாவது வீடு எந்த விதத்திலையாவது தொடர்பு கொள்ளணும் சார். அதாவது ஒன்றாவது வீடு என்பது இங்கே எந்த விதத்திலையாவது தொடர்பு கொண்டாதான் அது வந்து கொஞ்சம் நல்ல அமைப்பு. இது நடக்கிற தசா புத்தி அப்படின்னு எடுக்கும்போது அதில் புத்தியோ அந்தரமோ ஒன்றாவது வீட்டு தொடர்பு கொண்டால் அது சிறப்பு. ஒன்பதாவது வீடுன்றது 10க்கே 12வது பாவமாக போயிடுறதால அங்கே வந்து வேலையே இருக்காது. அதாவது ஃப்ரீ சர்வீஸ், அதாவது ஃப்ரீ சர்வீஸ் மாதிரி ஆகிடும். அப்போது ஏதோ ஒரு வகையில் ஒன்றாவது வீடுன்னு வரும்போது கௌரவம் அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கலாம். ஒன்றாவது வீடுன்னு வரும்போது கௌரவம் அப்படிங்கிற மீனிங் எடுத்துக்கலாம். அப்போ நடக்கிற தசாபுத்தியில் எங்கேயாவது ஒன்றுனா கௌரவ பதவி மாதிரி, கௌரவ பதவினா எந்த ஒரு பெரிய பொறுப்பு இருக்காது, சும்மா வந்துட்டு போகிற மாதிரி இருக்கிற மாதிரி கௌரவ பொறுப்பு. இது வந்து சூரியன் வந்து ஒன்றாவது வீடு கூட தொடர்பு கொள்ளலாம். அதாவது அரசு பணியிலிருந்து அரசாங்கத்தால் அவருக்கு கொடுக்கப்படும் கௌரவங்கிறதால ஒரு ஜாதகத்தில் சூரியன் எந்த விதத்திலேயாவது ஒன்றாவது வீட்டை தொடர்பு கொண்டா அவர்களுக்கு அரசாங்கத்தின் ரீதியாக ஒரு கௌரவம் கிடைக்கும். கௌரவம் கிடைக்குன்னா ஒரு கம்பல் இல்லாமல், அதாவது ஒரு காலையில் ஒரு 11 மணிக்கு வந்துட்டு ஈவினிங் வந்து ஆஃப் டே ஒர்க் பண்ணிட்டு போகலாம், இல்லை ஈவினிங் ஒரு 2 மணிக்கு வந்துட்டு 5 மணிக்கு போகலாம், இது மாதிரி ஒரு கௌரவ மாதிரி ஒரு ஆலோசகர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது 9ங்கிறத விட 1 எடுத்துக்கலாம். சூரியன் வந்து எந்த விதத்திலேயாவது ஒன்றாவது வீட்டையோ அல்லது வந்து அந்த ஜாதகத்தில் வந்து ஆறாவது வீடு எந்த விதத்திலேயாவது ஒன்றாவது வீட்டையோ, 10வது வீடு எந்த விதத்திலேயாவது ஒன்றாவது வீட்டையோ, நடக்கிற தசா புத்திகள் எந்த விதத்திலேயாவது ஒன்றாவது வீட்டையோ தொடர்பு கொண்டால் இந்த மாதிரி வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது சார். ஒன்றாவது வீடுனா இப்போ உதாரணத்துக்கு நடக்கிற தசா புத்தி நின்ற நட்சத்திரம் வந்து 1, 5, 9க்கு ஸ்டார் லார்டாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஒன்றாவது வீட்டுக்கு சப்ளாடாக தான் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏன்னா 1 5 9ன்னு ஏன் சொல்ல வரேன்னா, ஒன்றாவது வீட்டுக்கு ஸ்டார் லாடாக வந்துட்டாவே அது 1 5 9க்கு ஸ்டார் லாடாக வந்துடும். நடக்கிற தசா புத்தியில் 1 5 9க்கு அது ஸ்டார் லாடாக வந்துட்டாவே அதனுடைய அமைப்பு வந்துடும். அப்போ 1ங்கிறது கௌரவத்தை வெறும், ஆனால் 5 9ன்னு வரும்போது அது கிடைக்காது. வெறும் 1 வரலாம், 5 9ன்னு வரும்போது அது கொஞ்சம் பணம் கிடைக்காது. அதுதான் சார். அதாவது தசாபுத்தியில் இந்த லக்ன பாவத்துடைய தொடர்பு இருக்கணும். ஏன்னா Lagna_Bavam என்பது 10வது பாவத்துக்கு எடுக்காது. 10வது பாவத்துக்கு அது வந்து 4வது பாவமாக போயிருந்தால, அதாவது 6வது பாவம் என்பதுக்கும் 10வது பாவத்துக்கு என்ன விஷயம்னா, 6வது பாவங்கிறது 10வது பாவத்தோட கொஞ்சம் பொருளை இது கொஞ்சம் ப்ரொஃபஷனல் அப்படின்னு கேட்டகரியில் 2வது கேட்டகரியாக போயிடுது. அப்போ இந்த 1வது வீடு என்பது 10வது வீட்டுக்கு 4வது பாவமாக போயிருந்தால 10வது பாவத்துடைய பங்களிப்பில் கிட்டத்தட்ட 30% அது செயல்படும். அதாவது ஒரு பாவத்துக்கு 4வது பாவம் என்பது 30% செயல்படும். அப்படிங்கிறதால நாம் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, 1 என்பது 10வது வீட்டை முழுசாக கெடுக்கல. அதாவது 1 என்பது 6க்கு 8வது பாவமாக போகும். அப்போ 6வது பாவங்கிறது ஒரு ஊழியம் செகண்ட் கிரேடுன்னு எடுத்துக்கிறோம். 10வது பாவம் வந்து ஃபஸ்ட்டு கிரேட். அப்போ இந்த 1 என்பது ஃபஸ்ட்டு கிரேடுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய நபர்களில் கொஞ்சம் ஒரு பார்ட் டைம் ஒர்க் மாதிரி, அதாவது விசிட்டிங் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லுவாங்க சில காலேஜில் வந்து, அதாவது மாத சம்பளம் மாதிரி இருக்காது அவங்களுக்கு, எப்போனா வரலாம், கௌரவமாக ஒரு கவரில் போட்டு பணம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இவருக்கு வந்து இவர் கேட்ட கேள்வியில் சூரியன் வந்து 1வது வீட்டை எந்த விதத்துலையாவது தொடர்பு கொள்ளணும், அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய கௌரவங்கிறதால. அதே மாதிரி நடக்கிற தசா புத்தியில் எந்த விதத்திலேயாவது தசா புத்தி அந்தரங்கள் 1வது வீட்டை தொடர்பு கொள்ளணும் சார்.